வணக்கங்க. நான் திருநெல்வேலி வரதா சொல்லியிருந்தேன். டேட் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. 10ஆம் தேதி மார்ச் சண்டே அன்றைக்கி நான் திருநெல்வேலியில் இருப்பேன். அட்ரஸ் வந்து மகாராசி மஹால், கேடிசி நகர், திருநெல்வேலி. சாயங்காலம் 4:30லேருந்து 7 மணி மட்டும் இருப்பேன். ஸோ 10ஆம் தேதி சண்டே உங்களை திருநெல்வேலியில் சந்திக்கிறேன். மகாராசி மஹாலில் கேடிசி நகர், சாயங்காலம் 4:30லேருந்து 7 வரைக்கும்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வாழ்க்கையை பற்றி சொல்ல போகிறோம். That is நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டையும் பர்சனல் க்ரோத்தோட இன்டர்செக்ஷனை பற்றி நம்ம பேசலாம்னு நினச்சேன். வாழ்க்கையை நம்ம புரட்டி பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கும். அது நம்ம வாழ்க்கையோட திசையே மாற்றிருக்கும். ச்சே, இதை நான் பண்ணியிருந்தேன்னா என் வாழ்க்கை இப்படி போயிருக்கும்பா, நான் பண்ணாமல் விட்டேன் அப்படின்னு நினைக்கிறது. பட் இது நீங்கள் ஏன் பண்ணலைன்னா அதுக்கு வேணுங்கிற ஸ்கில் அந்த சமயத்தில் உங்கள் கையில் கிடையாது. ரெண்டாவது, நீங்களே உங்களை உங்களே மதிக்கலை. ஏன்னா உங்களை நீங்களே மதிச்சிருந்தீங்கன்னா நீ ஏர்லியராக இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணியிருப்பீங்க. இல்லாட்டா மூணாவது ஒன்று விஷயம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு போனதே நீங்கள் கவனிக்காமல் இருந்திருப்பீங்க. இந்த ஸ்டாய்க் ஃபிலாசபியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கார்ப் தெய்யம்னு, சீஸ் தி மூமெண்ட்டுன்னு. வாழ்க்கையில் சான்ஸ் எப்படி வரும்னா, நீங்கள் ஃபுட்பால் ஆடி இருக்கீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்கருக்கு கோல் மவுத் முன்னாடி செகண்டு கூட கிடைக்காது. அந்த பந்து இன்னும் ஃப்ளாஷ் போகும். அதுக்குள்ளே அவன் குயிக்காக அவன் தாட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஓடி வந்த ஸ்பீடில் அட்ஜஸ்ட் பண்ணி பாலை கண்ட்ரோல் பண்ணி அந்த கோல் கீப்பருக்கு தாண்டி இதை அடிக்கணும். அந்த மூமெண்ட்டை சீஸ் பண்ணணும். இந்த சீசிங் தி மூமெண்ட்டுங்கிறது ஸ்டாய்க் ஃபிலாசபிலையும் மற்ற எல்லா இடத்துலையுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்க்குறச்ச நம்மளுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம சீஸ் பண்ணாமல் விட்டுருப்போம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை சீஸ் பண்ணியிருந்தால் நம்மளோட லைஃபோட ட்ராஜெக்ட்ரி கம்ப்ளீட்டாக வேறு போயிருக்கும். இந்த ட்ராஜெக்டரியை நீங்கள் பல இடத்துல பல பேரோட கேரியரில் நீங்கள் பார்க்கலாம். பெரிய ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. பெரிய ஆக்டர் வாண்டான்னு சொன்ன ரோலை இவன் எடுத்து செஞ்சுருப்பான். இவன் எடுத்து செஞ்சு அது பெரிய ஹிட் ஆகிருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம வேண்டான்னு ஒன்று சொல்லியிருப்போம், இன்னொருத்தன் அந்த ரோலை எடுத்து பொறுக்கி போட்டு ஹிட் ஆகி நிஜமாகவே ஸ்டார் ஆகியிருப்பான். ஸோ இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாருக்கும் எல்லா சமயத்துலேயும் எப்போதும் வரும். லைஃப் வந்து நம்மளை சுற்றி வரைச்ச நிறைய சான்சஸ் கொடுக்கும். அந்த சான்சஸை நம்ம தான் அடிக்கிறோம் வேணாமான்னு. நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் சான்சஸ் நம்ம எடுக்கிறோமா இல்லையாங்கிறது முக்கியம். இப்போ வாரன் பஃபெட் மாதிரி ஒரு பெரிய ஆளே அவர் சொல்லியிருக்கிறார். கைகோன்னு அவரோட கம்பெனி ஒன்று இருக்குது, auto insurance to government staff விற்கிறது. அந்த கம்பெனியில் வந்து கூகுள் ஆட்வேர்ட்ஸை யூஸ் பண்ணி பல வருஷமாக லீட்ஸ் ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அது சூப்பராக ரிசல்ட்டை கொடுத்து இன்னும் கூகுள் ஆட்வேர்ட்ஸில் இன்னும் நிறைய பணம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவருக்கோ சார்லி மங்கருக்கோ கூகுளை கை போட்டு வாங்கணும்னு தெரியல. அப்போது அன்றைக்கி கூகுள் அவர் வாங்கியிருந்தார்னா அது இன்றைக்கி 1000 மடங்குக்கு மேலே லாபம் வந்துடும். அப்போலேருந்து அவர் கூகுள் ஆட் யூஸ் பண்ணுறாரு. பட் நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணுறச்ச நம்மளோட பீட்டர் லிஞ்ச் பிரின்சிபல் என்னென்னா அந்த கம்பெனியை டெஸ்ட் பண்ணணும். வாரன் பஃபட்டுக்கே யானைக்கு அடி சறுக்குங்கிற மாதிரி இது மாதிரி பாசிட்டிவாக சான்ஸ் கிடைக்கிறச்ச அவர் விட்டுட்டார். பட் வாழ்க்கையில் வாரன் பஃபட் கதை நம்மளுக்கு என்ன சொல்லி தருது, வாழ்க்கையில் இது மாதிரி பல சான்சஸ் வரும். ஒன்றோ ரெண்டோ விட்டாலும் சில விஷயங்களை கரெக்டாக பிடிச்சிடணும். ரெண்டே மூணு ஐடியாவை கரெக்டாக எடுத்திங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் உங்கள் டைரக்ஷனே மாறிடும். இது மாதிரி இன்னொரு உத்த படத்தை சான்ஸை பிடிச்சி பெரிய ஸ்டார் ஆனது சூர்யா. விஜய் வாண்டாங்கிற படத்தெல்லாம் முதல்ல சூர்யா எடுத்தார். அந்த படம் தான் ஹிட்டாக சூர்யா தனியாக ஒரு பேங்கபிள் ஸ்டாராக மாறினார். இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால் எந்த இடத்துல எப்போ நம்மளுக்கு சான்ஸ் வரும்னு தெரியாது. வந்த சான்ஸை நம்ம நழுவ விட்டோம்னா நம்ம கேரியரே முடிஞ்சு போயிடும். அதனால் சான்ஸ் வந்ததுன்னா அதை ஃபுல்லாக மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிடணும். அப்படி யூட்டிலைஸ் பண்ணலைன்னா நம்ம தான் தவறு. திரும்பி திரும்பி வாழ்க்கையில் வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்பை நம்ம தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி சான்சஸ் திரும்பி வரச்ச நம்ம எப்படி கண்டுபிடிக்குது, இது மாதிரி சான்சஸ் நம்மளுக்கு வந்திருக்கு, இந்த சான்சஸை நம்ம யூஸ் பண்ணணும்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, எப்போதுமே வாழ்க்கையில் நீங்கள் பண்ண ஆக்ஷன்ஸ் எல்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கணும். நான் சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் ஒரு ஜர்னல் மெயின்டைன் பண்ணணும். அந்த ஜர்னலில் பின்னாடி எப்படியும் திரும்பி பார்க்கணும். வாழ்க்கையின் பேஜுகளை புரட்டி போட போட தான் நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம்னு நம்மளுக்கு புரியும். இந்த புரட்டி போடுறச்ச தான் நம்மளுக்கு பாஸ்ட் டிசிஷன்ஸ் வரும். நம்ம இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டோம், இந்த மிஸ் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி எங்கேயோ டெவலப் ஆகிடுச்சு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எடுத்திருந்தோம்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போயிருப்போம்னு தெரியும். இது மாதிரி நம்ம பின்னாடி அனலைஸ் பண்ணுறச்ச தான் ஏன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கலை அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எடுத்திருந்தோம்னா என்ன ஆயிருக்குங்கிற ரிசல்ட்டும் நம்மளுக்கு தெரியும். திரும்பி வாழ்க்கையில் அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் எப்படி டீல் பண்ணுறீங்கங்கிறது பொறுத்து இருக்குது. வாழ்க்கைங்கிறது ஒரு ஓடுற நதி மாதிரி, தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ஓடிட்டே இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸில் கரெக்டாக பக்கெட்டில் தண்ணியை போட்டு எடுக்கிற மாதிரி நம்ம எடுத்தால் தான் நம்மளுக்கு சக்ஸஸ் வரும். அதனால் நம்ம பாஸ்ட் சாய்ஸஸை ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அடுத்தது, வாழ்க்கையில் நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். வாழ்க்கையில் சேஞ்ச் பண்ணுறதுங்கிறது டைரக்ஷன் மாற்றுறது. நீங்கள் வாழ்க்கையில் டைரக்ஷன் மாற்றாமல் இருந்த இடத்துலையே இப்படியே நான் இருப்பேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. வாழ்க்கையில் பல இடத்துல பல மாதிரி சான்சஸ் வரும். அந்த சான்சஸை நம்ம தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் சான்சஸை மேக்ஸிமைஸ் பண்ணலைன்னா நீங்கள் தான் காணாமல் போயிடுவீங்க. இந்த சேஞ்சுக்கு பல சேஞ்சஸ் வரும். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என் டாக்டர் என்கிட்ட சொன்னார், எய்தர் சர்ஜரி இல்லை ஒழுங்காக லைஃப் ஸ்டைலை மாற்று. I decided to change, N life ஸ்டைலை மாற்றிக்கிட்டேன். அதே மாதிரி நிறைய ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஐடியில் இருக்கீங்கன்னா புது ஸ்கில் செட்ஸை நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஸ்டாக்னண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அடுத்தது செல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கான்ஸ்டண்ட்டாக புது கோர்சஸ் படித்து சர்டிஃபிகேஷன் வாங்கி வச்சோன்னா கம்பெனிக்கு நீங்கள் இன்டிஸ்பென்சிபிள் ஆகிடுவீங்க. கம்பெனிக்கு நீங்கள் இன்டிஸ்பென்சிபிள்னால் உங்கள் மேலே கையே வைக்க முடியாது. அதனால் கான்ஸ்டண்ட்டாக உங்கள் மேலே நீங்களே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உங்கள் மேலே இன்வெஸ்ட் பண்ணலைன்னா வேறு யாராவது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அப்ஸ்கில் பண்ணலைன்னா ஒரு டீப் ரிசெஷன் வச்ச நம்மளுக்கு டாட்டா சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ வாழ்க்கையில் இது மாதிரி செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் சான்சஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று, மற்றவங்க சொன்னாங்கன்னு நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிடக்கூடாது. உங்களுக்கு அப்பா பையன் கழுதை கதை சொல்லியிருக்கேன். எப்போதும் கழுதையை எப்படி கூப்பிட்டு போனோம்னு மற்றவங்க சொல்கிறத கேட்டு கடைசியில் கழுதை தண்ணியில் விழுந்து செத்துடும். நம்ம வாழ்க்கை டைரக்ஷன் நம்மளுக்கே தெரியும். மற்றவங்க சொல்லி நம்ம போக வேண்டாம். இந்த சான்ஸை எடுக்கணுமா வேணாமாங்கிறது முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்கிட்ட போய் இந்த சான்ஸை எடுக்கட்டுமா, இது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, இந்த வாய்ப்பை நான் எடுக்கட்டுமான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாடமாக கற்றுக்கங்க. லைஃப் உங்களுக்கு நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.